பாக்காத என்ன பாக்காத, குத்தும் பார்வையால என்ன பாக்காத, போகாத தள்ளி போகாத, என்னை விட்டு விட்டு தள்ளி தள்ளி போகாத. கொடுத்தத திருப்பி நீ கேட்க காதலும் கடனும் இல்லை, கூட்டத்தில் நின்னு பார்த்து கொள்ள நடப்பது கூத்தும் இல்ல. பாக்காத என்ன பாக்காத, குத்தும் பார்வையால என்ன பாக்காத, போகாத தள்ளி போகாத, என்னை விட்டு விட்டு தள்ளி தள்ளி போகாத. வேணா வேணான்னு நான் இருந்தேன், நீதானே என்னை இழுத்து விட்ட. போடி போடின்னு நான் துரத்த வம்புல நீதான மாட்டி விட்ட. நல்லா இருந்த என் மனச நாராக கிழிச்சு விட்ட. கருப்பா இருந்த என் இரவ கலரா மாத்தி புட்ட. என்னோட நடந்த என் நிழல தனியே நடக்க விட்ட. உள்ள இருந்த என் உசுர வெளியே மிதக்க விட்ட. பாக்காத என்ன பாக்காத, குத்தும் பார்வையால என்ன பாக்காத, போகாத தள்ளி போகாத, என்னை விட்டு விட்டு தள்ளி தள்ளி போகாத. வேணா வேணான்னு நினைக்கலையே, நானும் ஒன்ன வெறுக்கலையே. காணோம் காணோன்னு நீ தேட காதல் ஒன்னும் தொலையலையே. ஒன்னா இருந்த ஞாபகத்தை நெஞ்சோடு சேர்த்து வச்ச, தனியா இருக்கும் வலிய மட்டும் தனியா அனுபவிச்ச. பறவையின் சிறகுகள் பிரிஞ்சாதா வானத்தில் அது பறக்கும். காத்திருந்தால் தான் இருவருக்கும் காதல் அதிகரிக்கும். பாக்காத என்ன பாக்காத, குத்தும் பார்வையால என்ன பாக்காத, போகாத தள்ளி போகாத, என்னை விட்டு விட்டு தள்ளி தள்ளி போகாத. கொடுத்தத திருப்பி நான் கேட்க கடனா கொடுக்கலையே, உனக்குள்ளதானே நான் இருக்கேன், உனக்கு அது புரியலையே. பாக்காத என்ன பாக்காத, குத்தும் பார்வையால என்ன பாக்காத, போகாத தள்ளி போகாத, என்னை விட்டு விட்டு தள்ளி தள்ளி போகாத.